ஒரு பொருளை நாம் வாங்க வேண்டும் என்றால் அது விலை உயர்ந்த பொருளாக இருந்தால் நல்ல நாள் பார்த்து வாங்குகிறோம். ஆனால் வீட்டில் வாங்கக்கூடிய சிறு சிறு உப்பிலிருந்து எண்ணெய் மற்றும் துடைப்பம் வரை வாங்குவதற்கான நாட்கள் இருக்கிறது தெரியுமா? இந்த பொருட்களை எல்லாம் எல்லா நாட்களிலும் வாங்கக்கூடாது. சில குறிப்பிட்ட நாட்களில் இந்த பொருட்களை வாங்காமல் இருப்பது நல்லது. அப்படி வாங்கினால் நமது வீட்டு அதிர்ஷ்டமும் செல்வமும் நம்மை விட்டு சென்றுவிடும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சனி பகவானுக்கு இரும்பு தொடர்புடைய பொருட்கள் மிகவும் முக்கியம். ஆனால் சனிக்கிழமையில் இவை வாங்கினால் குடும்பத்தில் நஷ்டம் அல்லது தகராறு ஏற்படக்கூடும் என்று நம்பப்படுகிறது. எண்ணெய் வாங்கக்கூடாது. சனி எண்ணெயுடன் தொடர்புடையதாக கருதப்படுவதால் சனிக்கிழமையில் எண்ணெய் வாங்குவது துரதிர்ஷ்டத்தை அழைக்கும் என்று கூறப்படுகிறது. உப்பு பொருட்கள் வாங்காதீர்கள். உப்பு பொருட்கள் சனிக்கிழமையில் வாங்கினால் தொழிலில் நஷ்டம் அல்லது பொருளாதார குறைபாடு ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. துடைப்பம் வாங்குதல் தவிர்க்கவும். துடைப்பம் வீட்டில் நலமுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. சனிக்கிழமையில் துடைப்பம் வாங்கினால் வீட்டு நன்மை குறையும் என்று நம்பப்படுகிறது. வீடு சுத்தம் செய்யும் பொருட்கள். சனிக்கிழமையில் வீடு சுத்தம் செய்யும் பொருட்கள் வாங்குவது குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கும் என்று சிலர் நம்புகின்றனர். புதிய வேலைகளை தொடங்காதீர்கள். சனிக்கிழமையில் புதிய வேலைகளை தொடங்குவது சனி பகவான் கோபத்தை ஏற்படுத்தும் என்பதால் தவிர்க்கப்படுவது சிறந்தது. சனிக்கிழமையில் செய்யக்கூடிய மற்றும் செய்யக்கூடாத காரியங்கள். சனிக்கிழமையை அடிப்படையாக கொண்டு இது சனி பகவான் பக்தர்களுக்கு ஏற்ப மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இதனால் சில குறிப்பிட்ட காரியங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, சில தவிர்க்கப்படுவது பரம்பரையாக பார்க்கப்படுகிறது. செய்யக்கூடிய காரியங்கள்: புதிய காரியங்கள் தொடங்குதல், தொழில் தொடங்குதல், விவசாயம், நீண்ட கால திட்டங்கள் மற்றும் உழைப்பில் சார்ந்த செயல்களை ஆரம்பிக்கலாம். வீட்டிற்கு தரை பூஜை, புதிய வேலைகள் மற்றும் நீண்ட கால லாபத்தை தரும் முயற்சிகளை செய்யலாம். தர்ம செயல்கள்: ஏழை பசுக்கள் மற்றும் சனி பக்தர்களுக்கு உதவியாக இருக்கலாம். சனீஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள், சனி பகவானை திருநள்ளாறு அல்லது பிற கோவில்களில் வழிபடலாம். கருப்பு தில எண்ணெய், எள்ளு அல்லது இரும்பு பொருட்களை தானமாக அளிக்கலாம். சொத்துக்களுக்கான நடவடிக்கை: பங்களா, வீடு அல்லது நிலம் வாங்குதல். செய்யக்கூடாத காரியங்கள்: தற்போதைய பிரச்சனைகள். சனிக்கிழமை ஒழுங்குகளை முற்றிலும் தவிர்க்காமல் கஷ்டமான செயல்களில் இறங்க வேண்டாம். வாக்குவாதங்களில் ஈடுபடவும் பணம் சம்பந்தமான பிரச்சனைகளை பேசுவதை தவிர்க்கவும். எந்த புதிய முதலீடுகளையும், குறிப்பாக தங்கம் அல்லது பெரிய விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் முடிவுகளை தள்ளி போடலாம். யாரிடமும் தவறான கருத்துக்களை பகிராதீர்கள். நெருக்கமான உறவுகளில் சண்டை அல்லது தவறான தொடர்புகளை ஏற்படுத்தாமல் கவனமாக இருத்தல். எண்ணெய், எள் எண்ணெய் அல்லது வழிபாட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். இவை பொதுவான வழிமுறைகள். இந்த நம்பிக்கைகள் உள்ளவர்களுக்கு மட்டுமே பின்பற்ற அனுசரிக்கலாம். எந்த சுபகாரியத்தையும் நல்ல நேரத்தில் நம்பிக்கை வைத்து தொடங்குவது பலனளிக்கும்.